Hello friends, welcome back to my channel MOURIHA Creations. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மளோட எஸ்பிஓவில் வந்திருக்கிற நியூ marketing பிளான்ஸ் பற்றி பார்க்க போகிறோம்.
நீங்கள் கரெக்டான ஒரு ஆன்லைன் ஜாப் வந்து தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த பிளான்ஸ் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதில் நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் கூட.
இதில் வந்து நமக்கு marketing பிளான்ஸில் த்ரீ டைப்ஸ் ஆஃப் பிளான்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. அதோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த marketing பிளான்ஸில் த்ரீ டைப்ஸ் ஆஃப் பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா marketing எக்ஸிக்யூட்டிவ், அப்புறம் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், marketing அசோசியேட் அப்படிங்கிற த்ரீ டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம எப்படி மணி ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் அல்லது இன்ஸ்டாகிராமில் அவங்க கொடுக்குற டிஜிட்டல் marketing கண்டென்ட் இருக்கும். ஒரு ஃபோட்டோ இமேஜ் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட் இந்த மாதிரி சோஷியல் மீடியா அதில் நம்ம வந்து ஷேர் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து டெய்லியும் ஏர்னிங்ஸ் கிடைக்கும். என்னென்ன பிளானுக்கு எந்த மாதிரி ஏர்னிங்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா marketing எக்ஸிக்யூட்டிவ். இது வந்து ஒரு லைஃப் டைம் பிளான். இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீ ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம சொல்கிற டாஸ்க்கை பண்ணுறது மூலமாக டெய்லியும் உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் வந்து ஆட் ஆகும். இதில் ஏழு நாள் வீக்லி செவன் டேஸ் வந்து இந்த டாஸ்க்கை நீங்கள் பண்ண முடியும். ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இதை நீங்கள் எப்போ வித்ட்ரா பண்ணிக்கலாம்னா ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வேலெட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்து இதை வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
டுவெண்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் போக வித்ட்ரா கொடுத்த செவன் டேஸ்க்குள்ளே உங்களோட அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும்.
அதே மாதிரி இதோட டாஸ்க் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இமேஜை ஷேர் பண்ணிவிட்டு அந்த லிங்கை கொண்டு வந்து நம்ம இங்கே அப்லோட் பண்ணணும் sbo டெய்லி டாஸ்க் பேஜில். இந்த டாஸ்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க வித் ஃப்ரீ ஜாயினிங்கோட.
இந்த ஒர்க்கை செய்யறதுக்கு ஜஸ்ட் ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். லைஃப் டைமுக்கு உங்களுக்கு வந்து ஃபைவ் ருபீஸ் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும் பர் டேக்கு. இந்த marketing பிளானில் உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் செகண்ட் பிளான் பற்றி பார்க்கலாம். செகண்ட் marketing பிளான் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளான் marketing எக்ஸிக்யூட்டிவ்ல இருக்கவங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணி அப்கிரேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு டிஜிட்டல் மா marketing இல் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற கம்பெனி அல்லது கோர்ஸு அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். இந்த பிளான் மூலமாக எஸ்பிஓவில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற டிஜிட்டல் marketing கோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அது மூலமாக நம்ம வந்து marketing பற்றி நிறையா லேர்ன் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கும். இதில் டெய்லி டாஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியும். இது வந்து ஃபைவ் ட்ரிபிள் நைன் நீங்கள் பே பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் டெய்லி ஏர்ன் பண்ண முடியும். அது பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இது வந்து இந்த ரெண்டுமே ஒன்று தானே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ரெண்டுமே ஒன்று கிடையாது, வேறு வேறு இமேஜஸ் வரும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அதோட பர்ச்சேஸ் சர்வீஸில் இருக்கும். அதை பார்த்து நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பிளானோட டெய்லி டாஸ்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குற கண்டென்ட்டை சோஷியல் மீடியாவில் லாஸ்ட்டாக சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட் பிளான் marketing எக்ஸிக்யூட்டிவ் வந்து என்ன பண்ணுறாங்களோ அதே தான் இண்டிவிஜுவல் மார்க்கெட் இருக்கும். அதை கொண்டு போய் சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட் இந்த மாதிரி நம்ம கொண்டு போயிட்டு அதை ஷேர் பண்ணணும். அதோட லிங்கை கொண்டு வந்து எஸ்பிஓவில் நம்ம வந்து காப்பி பண்ணணும். அதுதான் உங்களோட ஒர்க்காக இருக்கும். இதை வந்து டெய்லி டாஸ்க்காக பண்ணும்போது பர் டேக்கு ஃபிஃப்டி ருபீஸ் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வந்துச்சு அல்லது அதுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து நம்ம வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்து வித்ட்ரால் எடுத்துக்கலாம். இது செவன் டேஸ்க்குள்ள நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். இந்த பிளான் மூலமாக நீங்கள் வந்து இருபதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் இதை மறுபடியும் ரீபர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஃபைவ் ட்ரிபிள் நைன் பே பண்ணி ரீபர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் டெய்லி டாஸ்க் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேங்களா? இந்த பிளான் ஃபஸ்ட் பிளானுக்கும் செகண்ட் பிளானுக்கும் marketing எக்ஸிக்யூட்டிவ்க்கும் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கும் ரெஃபரல் பண்ண தேவையில்லை. நீங்கள் யாரையும் உங்களுக்கு கீழே சேர்த்து விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு plans marketing executive, individual marketer பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளான் பற்றி பார்க்கலாம். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் வந்து ரெஃபரல் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. இப்போ வந்து சப்போஸ் இன்ட்ரெஸ்டட் பீப்பிள் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் ஆனாங்கன்னா ஃபைவ் ட்ரிபிள் நைன் பே பண்ணி நீங்கள் வந்து marketing அசோசியேட்டாக மாறலாம். அதுதான் வந்து marketing அசோசியேட். இந்த தேர்டு பிளான் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். இதில் டெய்லி டாஸ்க்கு வந்து ருபீஸ் ஃபிஃப்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். டாஸ்க்கோட லிமிட் ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு. ரெஃபரல் அமௌண்ட் வந்து இதுக்காக நீங்கள் ஒருத்தரை ஜாயின் பண்ணி விடுறதுனால உங்களுக்கு ஒரு ரெஃபரலுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களோட வேலெட்டில் கிரெடிட் ஆகும். ரீபர்ச்சேஸ் வந்து ரெஃபரல் பண்ணாங்கன்னா, அதாவது அது உங்களோட ரெஃபரலில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எகெயின் ரீபர்ச்சேஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ரீச் ஆகிட்டு மறுபடியும் ஃபைவ் ட்ரிபிள் நைன் கொடுத்து ரீபர்ச்சேஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து எகெயின் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒரு ஒரு ரீபர்ச்சேஸுக்கும் உங்களோட வேலெட்டில் கிரெடிட் ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ மெம்பர்ஸ்க்கான ஒரு பிளான். இது வந்து ஓல்டு மெம்பர்ஸுக்கானது கிடையாது. அதே மாதிரி உங்களோட ரெஃபரல் கவுண்டிங் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ரெஃபரல்ஸ் மட்டும்தான். அதுக்கு மேலே ரெஃபர் பண்ண முடியாது. ஃபார்ட்டி மெம்பர்ஸ் தான் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ரெஃபரல் கொடுக்க முடியாது. இந்த ரெஃபரல் அமௌண்ட் தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இந்த பிளான் மூலமாக நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கீழே பத்து ரெஃபரல் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணால் கூட உங்களோட டெய்லி டாஸ்க்கில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் எடுத்துக்க முடியும். அப்புறம் உங்களோட ரெஃபரல் அமௌண்ட் வந்து பத்து பேருக்கு தௌசண்ட் ருபீஸ்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களால் ஸ்டார்டிங்கில் எடுக்க முடியும். அதே மாதிரி அவங்களோட இன்ட்ரோ கமிஷன் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட், அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரோ கமிஷன் கிடைக்கும். அப்போ உங்களோட டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மந்த்துக்கு fourteen thousand five hundred rupees வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அவங்க டெய்லியும் ஒர்க் பண்ணும்போது உங்களோட ரெஃபரல் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட அமௌண்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வேலெட்லையும் கிரெடிட் ஆகும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா marketing எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறவங்க ரெஃபரல் பண்ணவங்க வந்து marketing அசோசியேட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்ட்ரோ கமிஷன் வராது, ரெஃபரல் இன்கம் மட்டும் தான் வரும். இதுவே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறினாங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இன்ட்ரோ கமிஷன் வந்து வரும். இன்ட்ரோ கமிஷன் அப்படிங்கிறது அவங்க ஒர்க் பண்ணுறதுல உங்களுக்கு கிடைக்கிற டுவெண்ட்டி பர்சன்ட். இதில் உங்களோட ரெஃபரல்ஸ் வந்து டென் மெம்பர்ஸ் ஆக்டிவாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம், அதாவது ஃபிஃப்டீன் இன்ட்டு டென்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தில் இருபது பர்சன்டேஜ் வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மந்த்லி நான் ஒர்க்கிங் வேலெட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும் ஒரு ஒரு மந்த்தும். நீங்கள் வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்து ஏழு நாளைக்குள்ளே ஏழு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இதை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி இன்ட்ரோ போனஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து அப்போவே டுவெண்ட்டி ஃபோர் ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து இதை அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு இந்த சம்மரியில் கிறிஸ்டல் கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். Marketing executive, individual marketer, marketing associate. இதில் டெய்லி டாஸ்க் இன்கம் வந்து மூணு பேருக்குமே கிடைக்கும். ரெஃபரல் இன்கமும் மூணு பேருக்குமே கிடைக்கும். அதே மாதிரி ரெஃபரல் லிமிட் வந்து ஃபார்ட்டி ரெஃபரல்ஸ். ஆனால் டெய்லி டாஸ்க்கில் வந்து marketing எக்ஸிக்யூட்டிவும் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டரும் கம்பல்சரி ரெஃபரல் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இன்ட்ரோ இன்கமும் ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கம் இந்த ரெண்டுமே வந்து marketing அசோசியேட்டுக்கு மட்டும்தான், marketing எக்ஸிக்யூட்டிவ்க்கு இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கும் இல்லை.
sbo marketing பிளான்ஸில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு மூணு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. நம்ம ஒரு சிறந்த மார்க்கெட்டராக விளங்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற எஜுகேஸ்ட் அப்படிங்கிற கோர்ஸில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து ரெண்டு கோர்சஸ் வந்து லேர்ன் பண்ண முடியும். அதில் பேசிக்கும் மிட் லெவல் கோர்சஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி தேர்ட் ஒன் வந்து buymote அப்படிங்கிற இ ஷாப்பிங், அதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ரிவார்ட் பாயிண்ட் மூலமாக நம்ம வந்து sbo மூலமாக போயிட்டு ஜாயின் பண்ணுறதுனால six thousand rupees reward point வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம டிஸ்கவுண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த sbo marketing பிளான்ஸில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டரும் marketing அசோசியேட்டும் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து உங்களோட வேலெட்டில் இருந்துச்சு அப்படின்னா வந்து ரீபர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது செகண்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூசர் வந்து ஒரே ஒரு நேமில் தான் இருக்கணும். அதே நேமில் பேன் கார்டும் அவங்களோடது இருக்கணும். அதே மாதிரி ரெஃபரல் இன்கம் வந்து உங்களுக்கு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கிரெடிட் ஆயிரும். வேலெட்டில் நீங்கள் வந்து வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா செவன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். இப்போ உங்களுக்கு இந்த மூணு பிளான்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா marketing executive, individual marketer, marketing associate இந்த மூணுலையும் சொல்லியிருக்காங்க இல்லையா? அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா four hundred and fifty, thousand five hundred and then thousand five hundred. இந்த மூணு அமௌண்ட்லையும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிடிஎஸ்ல எடுத்துக்குவாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் தான் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து இதை மொபைல் யூசேஜ், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வீட்டில் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னா இதை ஒரு ஜஸ்ட்டு ஒரு அடிஷ்னல் ஜாபாக எடுத்துக்கிட்டால் இதை பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற வில்லிங் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அதில் வந்து ரெஃபரல் ஐடி கொடுப்பேன். நீங்கள் அது மூலமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் ஃபைவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து டெர்மினேட் ஆயிரும். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து கண்டினியூஸாக இந்த ஒர்க்கை வந்து செஞ்சுட்டே இருக்கணும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யார் யார் ஆன்லைன் பிஸ்னஸாக தேடிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க buymote e shopping mobile application. இந்த அப்ளிகேஷன் மூலமாக வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் ஒரு சிலவற்றை நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் மற்ற பொருட்களை பெஸ்ட் ஆஃபர்லையும் மற்ற எந்த மொபைல் ஆப்பில் நமக்கு கிடைக்காத ஆஃபர்லையும் நம்ம வாங்க முடியும். இந்த மொபைல் அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவைன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் அதோட லிங்க். ப்ளஸ் நமக்கு ப்ளே ஸ்டோர்லையும் இதோட ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளே ஸ்டோரில் buymote அப்படின்னு சொல்லி ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற ஆர்டர்ஸ் வந்து செவன் டேஸில் நமக்கு டெலிவரி ஆயிரும். என்னோட ஃபேவரட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆப்பை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா welcome kit அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் நைன் ருபீஸில் இருபத்தி ஒரு ப்ராடக்ட்ஸ் நமக்கு தேவையானதை கொடுத்துருக்காங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for subscribing my channel and supporting me.